ஒருகால் ஔவையார் காடும் மலையும் செறிந்த ஒரு வனத்தின் வழியே சென்று கொண்டிருக்கையில் குறிஞ்சி நில வேந்தனும் செந்தமிழ்ப் பெருமானும் ஆகிய முருகவேள் அருள் முகிழ்ப்ப ஔவையார்பால் ஓர் ஆடலைக் கருதி மாடு மேய்க்கும் சிறுவனாகத் திருவுருத் தாங்கிப் பெரியதோர் நாவன் மரத்தின் குறுகியதோர் கிளையிலிருந்து விளையாட்டாய் அயர்ந்திருந்தனன். அது கார்காலத் தொடக்கம் ஆதலின் நாவல் மரங்களெல்லாம் செல்வர் செழுமையுற்றாற்போல் பழுத்திருந்தன. ஔவையார் முருகப்பெருமான் ஏறியிருந்த மரத்தடியில் வந்து அவனைக் கண்டு, "அப்பா, இப்பழங்களைக் கண்டதும் என் வாய் ஊறுகின்றது. அவற்றில் நறிய பழம் சிலவற்றை எனக்குப் பறித்துத் தருக" என்றனர். செவ்வேள் கூறினான்: "நன்று நன்று, கிழவி தானாகவே அகப்பட்டுக் கொண்டாள்" எனத் தனக்குள் கிலுகிலுத்துக் கூறினான்: "பாட்டி, உனக்குச் சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா?" என்றான். அது கேட்ட தமிழ்த்தாயாகிய ஔவையாருக்குச் சுட்ட பழமென்றும் சுடாத பழமென்றும் மாடு மேய்க்கும் பையல் சுட்டியதன் கருத்துத் தோன்றாமல் அவன் வாயிலாகவே அதன் பொருளை உணர விரும்பி, "சுடாத பழம் வேண்டும்" என்றனர். உடனே குமரன் சில செங்காய்களைப் பறித்து ஔவையார் முன் எறிந்தான். அவற்றைக் கண்டு ஏமாந்த பண்டிதர் சிரோமணி அவனை மீண்டும் நோக்கி, "காளையே, எனக்கு இப்போது சுட்ட பழம் வேண்டும்" என்றனர். சொல்லலும் அறுமுகம் கரந்த கள்வன் பல கனிந்த நறுங்கனிகளைப் பறித்து ஔவையார் முன் எறிந்தான். அவற்றுள் ஒன்றை எடுத்து ஔவையார் பார்க்க, அதில் ஒரு பக்கத்தில் நுண்மணல் ஒட்டிக் கொண்டிருந்தது. அதனை நீக்குதற்கு அருந்தமிழ்க் கிழத்தி மெல்லென ஊதினாள். அதனைப் பார்த்துக் கொண்டேயிருந்த உமையாள் சிறுவன், "பாட்டி, பழம் மிகவும் சுடுகின்றதோ?" என நகைப்புடன் கேட்டான். அக்கணமே ஔவையாருக்குச் சுட்ட பழம் என்பதன் கருத்து நாவற் பழம் மணலால் பற்றப்பட்டு ஊதப்பட்டதேயாம் எனத் துண்ணெனத் தோன்றியது. கேவலம் ஒரு மாடு மேய்க்கும் சிறுவனுக்கு முன் தமது விழுப்புலமையும் நுண்ணறிவும் புறங்காட்டிய செயலை உன்னி ஔவையார் தலைகவிழ்ந்து நாணி, "கருங்காலிக் கட்டைக்கு நானா கோடாலி, இருங்கதலித் தண்டுக்கு நானும் பெருங்காணிற் காரெருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றத் தீரிரவுந் துஞ்சாதென்கண்" என்று ஒரு செய்யுள் கூறி வருந்தினர். அஃதுணர்ந்த பெருமான் தனது மெய்யுருவங் கொண்டு ஔவையார் முன் போந்து, "செந்தமிழ்ச் செல்வி, கவலற்க! உன்னோடு விளையாட விரும்பி வந்தேன். உன்னிலும் சிறந்த புலவரும் உளரோ?" என்றுரைத்து அவரைத் தேற்றி.
அம்மையே! உலகத்தில் கொடியது எது? இனியது எது? பெரியது என்பது என்ன? அரியது என்ன? என நான்கு வினாக்களைத் தொடுத்தனன். அவற்றை விடுக்கும் முகத்தான் தமிழ்க் கோமகளார் கீழ்வரும் அரும்பாடல்களை அருளிச் செய்தனர். கொடியது கேட்கின் நெடியவெவ் வேலோய்! கொடிது கொடிது வறுமை கொடிது. அதனினும் கொடிது இளமையில் வறுமை. அதனினும் கொடிது ஆற்றொணாக் கொடுநோய். அதனினும் கொடியர் அன்பிலாப் பெண்டிர். அதனினும் கொடிது இன்புற அவர் கையில் உண்பது தானே. இனியது கேட்கில் தனிநெடு வேலோய்! இனிது இனிது ஏகாந்தம் இனிது. அதனினும் இனிது ஆதியைத் தொழுதல். அதனினும் இனிது அருவினர்ச் சேர்தல். அதனினும் இனிது அறிவுள்ளோரைக் கனவிலும் நனவிலும் காண்பதும் தானே. பெரியது கேட்கின் எரிதவழ் வேலோய்! பெரிது பெரிது புவனம் பெரிது. புவனமோ நான்முகன் படைப்பு. நான்முகன் கரியமா லுந்தியில் வந்தோன். கரியமாலோ அலைகடல் துயின்றோன். அலைகடல் குறுமுனி அங்கையில் அடக்கம். குறுமுனியோ கலசத்திற் பிறந்தோன். கலசமோ புவியிற் சிறுமண். புவியோ அரவினுக் கொருதலைப் பாரம். அரவோ உமையவள் சிறுவிரல் மோதிரம். உமையோ இறைவர் பாகத் தொடுக்கம். இறைவரோ தொண்டருள்ளத் தொடுக்கம். தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே. அரியது கேட்கின் வரிவடி வேலோய்! அரிது அரிது மானிட ராதல் அரிது. மானிட ராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கிப் பிறத்தல் அரிது. பேடு நீங்கிப் பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தாஞ்செயல் அரிது. தானமும் தவமும் தாஞ்செய்வ ராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே. இவற்றைச் செவிக்கமுதெனக் கேட்ட முருகன் ஔவையாருக்கு வாழ்த்துக் கூறி மறைந்தருளினன். ஔவையார் அவன் அன்பிலே தளைப்பட்டு மனமுருகித் தம் நிலையழிந்து நின்றார்.